Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செய்தவர்களுக்கு அவர்களுடைய மொபைல் எண்ணை சரிபார்க்கும்படி சொல்லியிருக்காங்க. மொபைல் எண்ணில் குறுஞ்செய்தி வர வைக்கப்பட்டுள்ளது. என்ன வர வைக்கப்பட்டுள்ளது பார்த்தீங்கன்னாக்கா, தேர்வு செய்யப்பட்டவர்களாகட்டும், தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு ஒரு மெசேஜும், தேர்வு உங்களை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் அதற்கான மெசேஜும் வந்திருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அதுக்கான தமிழக அரசாங்கம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா, தமிழக அரசாங்கம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு கோரி விண்ணப்பித்தவர்களுக்கு விண்ணப்ப பரிசீலனை உள்ளது. அதில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் டிசம்பர் மாதம் முதல் வங்கி கணக்கில் வர வைக்கப்பட சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் டிசம்பர் மாதத்தில் தேர்வு பரிசீலனை செய்தவர்களுக்கு மூன்றாவது கட்ட தவணையாக டிசம்பர் 23ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் வந்து வழங்க போகிறாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிசம்பர் 23ஆம் தேதி வந்து பார்த்திங்கனாக்கா சென்னையில் மூன்றாவது கட்டமாக விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை பணம் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. இந்த திட்டத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இன்று முதல் அவங்கவுங்க மொபைலுக்கு மெசேஜ் வர வைக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இன்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்கன்றது பரிசீலனை செய்யப்பட்டு யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்கன்றத மெசேஜ் இன்றுக்கு உடன் வரும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் விடுபட்டவர்களுக்கும் வந்துடும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிற மெசேஜும் உங்களுக்கு வந்திருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கொடுத்துருக்காங்க. ஆண்டுக்கு 2 லட்சத்துக்கு மேலே இருக்கிற வருமானம் ஈட்டுவர்களுக்கான காரணத்தினால IT file பண்ணுறவங்களுக்கான காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். 5 ஏக்கர் குறைவாக நஞ்சையும் நிலமும் அல்லது 10 ஏக்கருக்கு குறைவாக புஞ்சை நிலம் வைத்தவர்களுக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். ஆண்டிற்கு வீட்டு உபயோகம் 3500 யூனிட்டுக்கு மேல் யூஸ் பண்ணவங்க நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். இப்போ தனியாக வருமானச் சான்று அல்லது நில ஆவணங்கள் பெற்ற விண்ணப்பத்துடன் இணைக்க தேவையில்லை சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்தந்த காரணத்துக்காக நிராகரிக்கப்படலான்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உங்களோட மின்சார கட்டணம், 4 சக்கர வாகனம் அப்படிலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அரசு ஊழியராக இருக்கக்கூடாது. பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கிகளில் ஊழியர்களாக இருக்கக்கூடாது. வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகள் ஊழியர்களாக மற்றும் அவற்றில் ஓய்வூதியர்களாக இருக்கக்கூடாது சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழக அரசாங்கம் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு முதியோர் ஓய்வூதியம், அந்த குடும்பத்தில் வந்து முதியோர் பென்ஷன் வாங்குறவங்க, மாற்றுத்திறனாளி பென்ஷன் வாங்குறவங்க, விதவை பென்ஷன் வாங்குறவங்க, கைம்பெண் பென்ஷன் வாங்குறவங்களுக்கு இந்த திட்டத்தில் தகுதியற்றவர்கள் என்று கொடுத்துட்டாங்க. மீதமுள்ளவர்கள் தான் இது கிடைக்கின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்தந்த காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணம் கண்டிப்பாக மெசேஜில் சொல்லியிருக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை பார்த்தீங்கன்னாக்கா வார்டு உறுப்பினர்கள் தவிர மற்றவர்கள் வார்டு தலைவராகட்டும், ஊராட்சி மன்ற தலைவராகட்டும், கவுன்சிலர் ஆகட்டும், யாராக இருந்தாலும் நிராகரிக்கப்படுகிறாங்க. சொந்த பயன்பாட்டுக்காக கார், ஜீப்பு, 4 சக்கர வாகனங்கள் வைத்திருப்பவர்கள் கிடையாது. ஆண்டுக்கு 50 லட்சம் மேல் ஆண்டு விற்பனை ஆனுவல் இன்வெர்டர் கிடையாது சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே தொடர் சமூக பாதுகாப்பு திட்டம், ஓய்வூதியம் அதெல்லாம் இதில் இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக கிடையாது சொல்லி கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட ஏதாவது ஒரு தகுதியின்மை வகைப்பட்டியலில் வரும் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற தகுதி இல்லை சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் அவங்க கொடுத்துருக்க ஒரு முக்கியமான தகவல். இது வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க அஃபிஷியல் வெப்சைட்லேயே அப்டேட் பண்ணியிருக்காங்க. வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். அதில் தான் உங்களோட மெசேஜ் வந்து வரல சார், இது வரைக்கும் எனக்கு மெசேஜ் வரலன்னா நீங்கள் வந்து உங்களோட இசேவை மையத்துக்கோ அல்லது உங்களோட மொபைல் நம்பர் மூலமாக உங்களோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். உள்நுழைகன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுமக்கள் உள்நுழைப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆதார் எண்ணை இன்க்ளூட் பண்ணுங்கள். அது கூட ஓடிபி உங்களுக்கு வரும். ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். சப்மிட் கிளிக்கும் கொடுத்த உடனே உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சிடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புதுசாக கொடுத்துருக்காங்க, அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு அல்லது செலக்ட் ஆகிருக்குன்னா கூட, செலக்ட் ஆனதை கூட மெசேஜ் வரல சார்ன்ற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து லிங்க் ஆகலை சார், எனக்கு காசு வரல சார், ஆனால் பணம் வர வைக்கப்பட்டுள்ளது சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு அக்கௌண்ட்டில் காசே வரல, ஆனால் பணம் வர வைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா அவங்க எந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்ற டீட்டெயிலை இதில் செக் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா த்ரூ மணி ஆர்டர், புதுசாக வாங்குறவங்களுக்கு மணி ஆர்டர் மூலமாக, போஸ்டல் மணி ஆர்டர் மூலமாக வழங்கப்படுகிறது. அதனால் நீங்கள் போய்ட்டு உங்களோட ஸ்டேட்டஸை செக் பண்ணிங்க. இந்த தகவலை தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.